கொடைக்கானல் ட்ரிப்ல இருக்கீங்களா, இல்ல கொடைக்கானல் ட்ரிப் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த poombarai village கண்டிப்பா ஒரு விசிட் போடுங்க. பூம்பாறையோட அழகான லேண்ட்ஸ்கேப்ல பக்காவா ஆஃப் ஆயிருவீங்க. அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அதுலயும் குழந்தை வேலப்பர் கோயில்ல பல மிஸ்ட்ரீஸும் இருக்கும். சில்வரை உருக்கி வானத்துல இருந்து கொட்டை விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் வேற பார்க்க போறோம். என்ன ஜாலியா வீடியோக்குள்ள போலாமா? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது U K Explore Bites with me வா கிருஷ்ணா. இப்போ நம்ம வேற லெவல்ல poombarai எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு கொடைக்கானல்ல இருந்து கிளம்பிட்டோம். நீங்களும் என் கூட டிஜிட்டலா சேர்ந்து வேற லெவல்ல எக்ஸ்ப்ளோர் பண்ண ரெடி ஆயிக்கோங்க. நம்ம ரெண்டு நாள்ல கொடைக்கானல்ல எவ்வளவு ஸ்பாட்ஸ் விசிட் பண்ணலாம்னு கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி கொடைக்கானல் வந்தோம். டே ஒன் அழகான மலையில அழகான மழையோட வந்தோம். டே டூ ஏர்லியா மார்னிங் கிளம்பி குணா கேவ், பில்லர் ராக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டூரிஸ்ட் ஸ்பாட்ஸை கவர் பண்ணி முடிச்சோம். அப்படியே கொஞ்சம் அட்வென்ச்சரஸா டால்பின் நோஸ் ட்ரக்கிங் போனோம். ட்ரக்கிங் முடிச்சுட்டு இப்ப மேல ஏறி வந்து பூம்பாறையை விசிட் பண்றதுக்கு போயிட்டு இருக்கோம். ஏன்னா மணி இப்பவே நாளாயிடுச்சு. ஸோ நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் இதுக்கு மேல க்ளோஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ ஜாலியான poombarai வியூவை பார்த்துட்டு வரதுக்காக நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம். கொடைக்கானல் சீரீஸை சீரீஸா போடணும்னு தான் நினைச்சேன், ஆனா என்னால முடியல. ஸோ கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் சீரீஸா சீரீஸா போடுறேன், லாங் பிரேக் விடாம. ஆக்சுவலா கொடைக்கானல் ட்ரிப் மட்டும் பிளான் பண்றவங்க poombarai நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஜஸ்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்ல இருக்க இந்த poombarai நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணணுன்றதுக்கு பல ரீசன் இருக்கும். அதுல முதல் இந்த அழகான லேண்ட்ஸ்கேப். சீரியஸா செம்மையா அடுக்கி வச்சிருக்க இந்த ஸ்ட்ரக்சர் பார்க்கும் போதே அவ்வளவு சூப்பரா இருக்கும். நிறைய பேர் கிளாம்பிங் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு இக்லூ ஹவுஸ் மாதிரி கிளாஸ் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள ஸ்டே எல்லாம் பண்ணுவாங்க. அந்த கிளாம்பிங் ஸ்டே இங்க பூம்பாறையில இருக்கு. இந்த மாதிரி கிளாம்பிங் ஸ்டே எல்லாம் பண்ணணும்னு ரொம்ப நாள் பிளான்லாம் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்ல, ஏ ஃப்ரேம் ஸ்டே கூட இங்க நீங்க பண்ண முடியும். கொடைக்கானல்ல இருந்து poombarai ரோட் செம்ம சீனிக்கா ரொம்பவே அழகா இருக்கும். கொடைக்கானல்ல இருந்து வரும்போது பழனி வியூ பாயிண்ட் பாப்பீங்க. பழனி வியூ பாயிண்ட் பார்த்து முடிச்ச உடனே அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போனீங்கன்னா நீங்க poombarai ரீச் ஆயிடலாம். பூம்பாறையில இருக்க குழந்தை வேலப்பரோட கோயிலை பார்க்கலான்றதுக்காக தான் நம்ம கொடைக்கானல்ல இருந்து முக்கியமா வந்தோம். பூம்பாறையோட ஏரியல் வியூவை ரசிச்சுட்டு அப்படியே கீழே கொஞ்சம் இறங்கி போனோம். இந்த கோவில் பூம்பாறையோட சென்டர்ல தான் இருக்கு. ஒரு அழகான வில்லேஜ்க்கு நடுவுல இருக்க இந்த கோவிலை கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணியே ஆகணும். உங்களுக்கு ட்ரக்கிங் போகிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பெருமாள் பீக் ட்ரெக்கிங்கும் நீங்க போகலாம், இல்லைன்னா டால்பின் ஹவுஸ் ட்ரெக்கிங்கும் நீங்க போகலாம். ரெண்டுமே சூப்பர் டூப்பரா இருக்கும். இது ரெண்டுமே poombarai பக்கத்துல தான் இருக்கு. நீங்க நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல சூப்பர் டூப்பரா நிறைய பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், நிறைய ஃபுட், நிறைய திங்ஸ் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பா என்னோட டிராவல் ஜேர்னில நீங்களும் ஒரு பார்ட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூம்பாறையோட ஏரியல் வியூ நம்ம மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கீழே போகும்போது ஒவ்வொரு மாதிரியான வியூஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். போக போக இன்னும் டீட்டெயில்டாவும் தெரியும். அங்க சென்ட்ரா ஒரு கிராமம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கிராமத்துக்கு தான் நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம். இந்த அழகான கிளவுட்ஸை பார்த்துட்டே அப்படியே ஒரு டீ குடிச்சீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இங்க நம்ம கோவில்லாம் பார்த்து முடிச்சுட்டு வரும்போது மலை பூண்டு எல்லாம் விற்கும். ஸோ கண்டிப்பா அதெல்லாம் வாங்கிட்டு போங்க. இங்க மலை பூண்டு ரொம்பவே ஃபேமஸ் அண்ட் ரொம்ப ரொம்ப மெடிசினல் வேல்யூமே அதிகமா இருக்கும். குழந்தை வேலப்பர் கோவில் எப்படி போகணும் நீங்க நீங்க யார்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு ரொம்பவே கிளியரா சொல்லுவாங்க. ஸோ நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். அண்ட் மேப் அந்த அளவுக்கு எக்ஸாக்டான லொகேஷனுக்கு கொண்டு போல, வழி மட்டும் கொஞ்சம் சுத்தி சுத்தி தான் போற மாதிரி இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம மேல இருந்து பார்த்ததோட கீழ இருந்து அந்த கிராப்ஸ்ல இன்னமும் சூப்பரா தெரிஞ்சுது. நம்ம poombarai யோட கிராமத்துக்குள்ள ரீச் ஆயிட்டோம். கிராமத்தோட சென்டரான பகுதியில தான் இந்த கோவில் அமைச்சிருக்காங்க. பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரான போகர் சித்தர் நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். சோ அவர் தான் பழனியில இருக்க நவபாசன சிலை உருவாக்குனாரு. poombarai யில இருக்க இந்த முருகர் சிலையும் பழனியில இருக்க முருகர் சிலையும் உருவாக்குனவரே போகர் சித்தர் தான். poombarai குழந்தை வேலப்பர் திருக்கோயில் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சேர டைனஸ்ட்ரியில கட்டப்பட்ட இந்த கோவில் மூவாயிரம் வருஷம் பழமையான கோவில். போகர் சித்தரால உருவாக்கப்பட்ட சிலை தான் இந்த கோவில்லையுமே இருக்கு. பழனியில இருக்க முருகர் கோயில் நவபாஷணத்துல செஞ்சிருப்பாங்க. இங்க இருக்க முருகர் கோயில தசபாசனத்துல செஞ்சிருக்காங்க. இந்த கோயில் கொஞ்சம் ஸ்பெஷலான கோயில் தான் சொல்லணும். பழனியில இருக்க முருகர் கொஞ்சம் பெரியவர், கொஞ்சம் மெச்சூர்டானவர். இங்க இருக்க முருகர் இன்னமும் குழந்தை தன்மை அதிகமா இருக்கிறவரு. நீங்க ஆசையா அன்புடன் பணிவா நீங்க என்ன வேணும்னாலும் கண்டிப்பா கிடைக்கும். ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா நம்ம இருந்தோம்னா கண்டிப்பா குட்டி குழந்தைக்கு புரியவே புரியாது இல்லையா? அந்த மாதிரிதான் இங்க இருக்க குழந்தை வேலப்பர் நம்மளுக்கு குட்டி வயசு முருகர் மாதிரி காட்சி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, இங்க இருக்க தசபாசன சிலையோட தன்மை கொஞ்சம் கூட குறையாம அதே மாதிரி இவங்க வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில மக்கள் நவபாஷண சிலைன்றாங்க, சில பேரு தசபாசன சிலைன்னு சொல்றாங்க. உங்களுக்கு இதை பத்தி டீட்டெயிலா தெரியும்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த முருகர் கிட்ட நீங்க பணிவோட அன்போட லவ் அதிகமா கொட்டி நீங்க வேண்டீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும்னு சொல்றாங்க. முருகருக்கு நிறைய thanks சொல்லிட்டு நிறைய வேண்டுதலை வச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி இங்க பழனி வியூ பாயிண்ட் பார்க்க நாங்க வந்தாச்சு. அப்படியே சுட சுட டீயோட தூரத்துல அந்த மேகங்கள்லாம் மறைச்சு அந்த பழனியோட சிட்டி வியூ பாயிண்ட்டை நீங்க இங்க இருந்தே பார்க்கலாம். டீ குடிச்சு முடிச்சு கிளம்பியாச்சு, இருட்டவும் ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலா இது எங்களோட டே டூ. நல்லா பீஸ்ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு நாள் பத்தவே பத்தாது. சோ கண்டிப்பா poombarai தனியா நம்ம டீட்டெயில்டான வீடியோ போடலாம். அதே நேரத்துல எல்லா மக்களும் டைமே இல்லைன்னு எங்கேயுமே போகாமையும் இருக்க முடியாது இல்லையா? சோ கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும் நான் நினைக்கிறேன். எல்லாரும் டே ஒன்னு முடிச்சுட்டு தானே டே டூ வருவாங்க. சோ ஒரு வித்தியாசமா நம்ம டே டூ முடிச்சுட்டு டே ஒன் எனக்கு எப்படி இருந்துச்சுன்றது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல அப்டேட் பண்றேன். நாங்க வரும்போது செம மழை. ஸோ சில்வர் கேஸ்கேட் என்னால வீடியோ எடுக்கவே முடியல. அதனால நம்ம ட்ரிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடி சில்வர் கேஸ்கேடோட இந்த கொடைக்கானல் ட்ரிப்பை நம்ம முடிக்க போறோம். கொடைக்கானல் டோல் என்டர் ஆனோன்னு ரைட் சைடே ரோட்லயே இந்த ஃபால்ஸை நீங்க பார்க்கலாம். இங்க பேரிகேட்ஸ்லாம் இருக்கும். உள்ள போகலனாலும் வெளியே இருந்து நீங்க சூப்பரா ரசிக்கிற அளவுக்கு இவங்க செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த ஃபால்ஸை நீங்க ரசிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. ஸோ நீங்க நைட்டு கூட வந்து பார்க்கலாம்.
ரொம்பவே கிளியரா வாட்டர், நல்ல மழைன்றனால ஃப்ளோ இன்னமும் அதிகமா இருக்கு. அப்படியே இந்த இருட்டுல பார்க்கும்போது வானத்துல இருந்து கொட்டுற மாதிரி ரொம்பவே அழகா இருந்துச்சு. நீங்க கொடைக்கானல் வரும்போது ஃபர்ஸ்ட் பாக்குற ஒரு ஸ்பாட்டும் இதுவா தான் இருக்க போகுது. அழகான நேச்சருக்கு எங்கெங்க எண்டு. இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு. டாடா பாய்.